காலை தோறும் கர்த்தருடைய வார்த்தை கேட்க வந்த உங்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கின்றேன். இன்றைய தினத்திலே நாம் பார்க்க போகிறது, நேற்றைய தினத்திலே நாம் கடைசியாக வசனத்தை நாம் முடித்தோம். யோவான் 15:7 அதிகாரத்தை படித்து முடித்தோம். அதற்கு உண்டான ஆழமான விளக்கங்களை சற்று நாம் பார்ப்போம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் என்றார். என் வார்த்தைகள் உங்களில் நிலைத்திருந்தால் என்பதற்கு பதில் பெறுகிற ஜெபத்திற்கு நிபந்தனையாயிருக்கிறது. வார்த்தைகளை வாசிப்பது வேறு, வார்த்தைகளிலே நிலைத்திருப்பது வேறு. வார்த்தைகளிலே நிலைத்திருப்பது என்றால் நம்முடைய மனசும் உள்ளமும் வார்த்தையால் நிறைந்திருப்பது என்று அர்த்தம். எப்படி ஒரு பஞ்சு தண்ணீரில் மூழ்கப்படும் போது அது தண்ணீரால் நிறைந்திருக்கிறதோ, அதுபோல நாமும் தேவனுடைய வார்த்தைகளால் நிறைந்திருக்க வேண்டும். அதற்கு நிறைய நேரம் வேத புத்தகத்தில் செலவிட வேண்டியது அவசியமாயிருக்கின்றது. தேவனுடைய வார்த்தையில் நாம் நிலைத்து நிறைந்திருக்கும்போது நாம் விசுவாசத்தினால் நிறைந்திருக்கின்றோம். விசுவாசம் தேவனுடைய வார்த்தையினால் மட்டும்தான் வருகின்றது. வார்த்தை இல்லை என்றால் விசுவாசம் இல்லை. விசுவாசத்தினால் நிறைந்தவர்களாய் நாம் ஜெபிக்கும்போது நம் ஜெபத்திலே விசுவாசத்தின் வார்த்தைகளை பேசுகிறவர்களாகி விடுகிறோம். ஏனென்றால் இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று இயேசு சொன்னார். அநேகர் ஜெபத்திலே தங்கள் பிரச்சனைகளை பேசுவதற்கு காரணம் உள்ளத்திலே தேவனுடைய வார்த்தைகள் இல்லை. தேவனுடைய வார்த்தைகளை கேட்க வேண்டும், அவைகளை தியானிக்க வேண்டும், அவைகளால் உள்ளத்தை நிறைக்க வேண்டும், ஜெபத்திலே அவைகளை தான் சொல்ல வேண்டும் என்று பெரும்பாலான ஆவிக்குரிய மக்களுக்கு இது தெரியாது. ஆகவே தான் அவர்களுடைய ஜெபங்களுக்கு இன்னும் பதில் வரவில்லை. நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: வேதத்தை கேளாதபடிக்கு தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபம் கர்த்தருக்கு அருவருப்பானது என்று வேதம் சொல்லுகிறது. வேதத்தின் அடிப்படையில் விசுவாசத்தோடு ஜெபிக்காத ஜெபம் கர்த்தருக்கு அருவருப்பானது. ஜெபத்திலே நாம் பேசுகின்ற வார்த்தைகளுக்கு தேவன் மரியாதை கொடுக்க வேண்டுமானால் வேதத்திலே தேவன் பேசுகின்ற வார்த்தைகளுக்கு நாம் மரியாதை கொடுக்க வேண்டும். எவ்வளவு நேரம் ஜெபிக்கிறோம் என்பது முக்கியமல்ல, என்ன வார்த்தைகளை சொல்லி ஜெபிக்கிறோம் என்பதுதான் முக்கியம். வார்த்தைகளால் நிறைந்து விசுவாசத்தோடு ஏறெடுக்கிற ஜெபங்களுக்கு பதில் உண்டு என்று வேதம் சொல்லுகின்றது. அநேகர் தங்கள் நம்பிக்கையிலே கண்ணீர் ஜெபத்திலே வைத்திருக்கிறார்கள். கண்ணீர் விட்டு ஜெபித்தால்தான் கர்த்தர் பதில் கொடுப்பார் என்று நினைக்கிறார்கள். ஆனால் புதிய ஏற்பாட்டில் எந்த இடத்திலும் கண்ணீர் ஜெபத்தை பற்றி எழுதப்படவில்லை. நம்முடைய கண்ணீர் தேவனை அசைப்பதும் கிடையாது. ஆனால் இயேசு நமக்காக கெத்செமனே தோட்டத்தில் கண்ணீர் சிந்தினாரே, அதன் மேல் நீங்கள் விசுவாசம் வைத்து ஜெபிக்கும் பொழுது தேவன் பதிலளிக்கிறவராய் இருக்கின்றார். இயேசுவின் கண்ணீர் மேல் விசுவாசம் வைக்கிறவர்கள் தன் கண்ணீர் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டிய அவசியமில்லை. ஆகவே அவர்கள் ஜெபத்திலும் அழ தேவையில்லை. நாம் கண்ணீர் சிந்தக்கூடாது என்பதற்காக அவர் அன்றைக்கு கெத்செமனேவில் தன் கண்ணீர் சிந்தினார். நம்முடைய கண்ணீர் என்பது ஆவிக்குரிய போராயுதம் அல்ல, மாம்சரீகமான ஒரு ஆயுதம். அது மட்டுமல்ல, அது அவிவிசுவாசத்தின் அடையாளம். ஆகவே தான் தேவன் அதற்கு மதிப்பு கொடுப்பதில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு நிபந்தனை என்னவென்றால், நம்முடைய ஜெபங்கள் இயேசுவின் நாமத்தினால் ஏறெடுக்கப்பட வேண்டும். ஆக யோவான் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் இவ்வாறாக சொல்கிறது: அந்நாளிலே நீங்கள் என்னிடத்தில் ஒன்றும் கேட்க மாட்டீர்கள். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு தருவார். இந்த வார்த்தையை நாளை தினத்திலே குறித்து சற்று ஆழமாக நாம் பார்ப்போம். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.